Siragadikka Aasai serial ல இனி எபிசோடில் என்ன நடந்திருக்கு, இப்போ முத்து அருண் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாப்புல, அவனோட சதி என்ன அப்படிங்கிறத சீதா கிட்டேயும் மீனா கிட்டேயும் காமிச்சு கொடுத்துட்டாப்புல இல்லையா? இதுக்கப்புறம் சீதாவும் மீனாவும் இறங்கி வந்து அருணை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. அருணால எதுவுமே செய்ய முடியல, சொல்லவும் முடியல. அங்கிருந்து கோவப்பட்டு வண்டி எடுத்துக்கிட்டு அவன் மாட்டுக்கும் போயிட்டாப்புல. சீதாவோட பேச்சை தாங்க முடியாம இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தான் தெரியல. இந்த பக்கம் நம்ம கிறிஸை ஸ்கூல்ல காமிக்கிறாங்க. அவன் மாட்டுக்கு உக்காந்து படிச்சுக்கிட்டு இருக்காப்புல. அங்க வர்ற பசங்கெல்லாம் வந்து கிறிஸுக்கு அம்மா இல்லை, உன்னைய பாரு பார்க்கறதுக்கு யாருமே வரல அப்படின்னு பயங்கரமா கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சாதாரணமாக பண்ணுனா இல்லை, ரொம்ப பயங்கரமாக பண்ணுறாங்க. இதனால கிறிஸு கோவம் வந்து கையில் வச்சிருந்த பென்சிலாலேயே அந்த பையனோட கையில் நச்சு நச்சுன்னு ரெண்டு ஏற்று ஏற்ற, அதுக்கப்புறம் என்ன நடக்கும், கிறிஸை தூக்கிக்கிட்டு போய் அங்கே நம்ம பிரின்ஸிபால் வந்து முட்டி போட வச்சிட்றாப்புல. முட்டி போட வச்சு நீ இப்படி பண்ணுன, இதுக்கப்புறம் போலீஸை வர வச்சிருவேன் அப்படின்னு மிரட்டின உடனே தான் கிறிஸ் நான் இதுக்கப்புறம் இது மாரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் அதே ஸ்கூலுக்கு நம்ம மீனாவும் வராங்க. மீனா எதுக்காக வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கூலில் கூப்பிட்டு அவங்களுக்கு பூ ஆர்டர்லாம் இதுக்கப்புறம் ரெகுலராக நானே கொடுக்குறேம்மா, நீ சொன்ன மாதிரி அந்த சிந்தாமணிங்கிற அம்மா பயங்கரமான ஃப்ராடாட்டுக்கு, அவங்க வந்து டெக்கரேஷனே ஒழுங்காக பண்ணவே இல்லை, சும்மா ரெண்டு கிலோ பூவிலேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு, இதுக்கப்புறம் அவங்கக்கிட்டலாம் நான் ஆர்டர் கொடுக்கல, நீயே இதுக்கப்புறம் டெய்லியும் ரெகுலராக இந்த எங்களுக்கு பூ கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இந்த பக்கம் கிறிஸ் முட்டி போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. ஆனால் நம்ம மீனா கவனிக்கல, ஏன்னா கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் மீனா போனதுக்கப்புறம் அவர் போயிட்டு கிறிஸையும் மன்னிச்சு நீ போ அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. இந்த பக்கம் வீட்டில் நம்ம சீதா பயங்கரமாக கோவத்தில் உட்காந்துருக்கிறாங்க. ஏன்னா நீ நம்ம முத்து இருந்துக்கிட்டு சீதா கிட்ட அட்வைஸ் பண்ணி தான் அனுப்புனாரு, நீ போய் வீட்டில் அவங்ககிட்ட சண்டை போடாத, நீங்கள் ரெண்டு பேரும் ஒழுங்காக வாழ்ந்தாவே போதும், உண்மை என்னன்னு நீ தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் இதெல்லாம் செஞ்சேன், ஏன்னா நீ உங்கள் அக்கா கூட பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாப்புல. அதனால சீதா வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் சண்டை போடாமல் அமைதியாக தான் உட்காந்துருக்குறாங்க. அங்கே வர்ற அருண் கிட்ட அவங்க அம்மா என்ன நடந்ததுன்னு கேட்டால் உண்மையை சொல்லுவாப்லையா, எதுவுமே சொல்லவே இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போன உடனே சீதா காலிலேயே விழுந்துடுறாப்புல நம்ம அருண். இருந்தாலும் அவனோட வில்லத்தனம் இன்னும் கம்மியாகவே இல்லை. அவனை பாரு நான் என்ன செய்வேன் அப்படின்னு அவன் முகத்திலேயே ரியாக்ஷன் காமிச்சது நமக்கு காமிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கப்ப ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் நம்ம கிறிஸை தான் காமிக்கிறாங்க. ஸோ கிறிஸ் வந்து ரொம்பவுமே சோகமாக உட்காந்துட்டு இருக்காப்புல. அதே நேரத்தில் நம்ம முத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசானவரை காரில் ஏற்றிக்கிட்டு வரும்பொழுது கலகலப்பாக பேசிக்கிட்டே வராங்க. இன்னி எபிசோடில் இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு ஒரு பெரிய சம்பவம் இருக்குது, அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.